கள்ளக்குறிச்சியில் ஆளுநரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பெருநற்கிள்ளி ஆளுநருக்கு எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக சார்பில் தமிழகத்தையும் தமிழ்த்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநர் ஆர்.என். ரவியை கண்டித்து கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக ஆளுநருக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர்.
மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆளுநர் ஆர்.என். ரவியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. ஆர்.என். ரவி, ஆர்.என். ரவி ஆளுநர் அவர்களே, பதவி விலகு, பதவி விலகு. வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த ஆளுநர் ரவியே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
மேலும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளரும் திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளருமான ச.பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடரில் தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதித்துச் சென்ற ஆளுநரையும் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து சிறப்புரையாற்றினார்.
தமிழ்தாய் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு காலையிலோ அல்லது மாலையிலோ தேசிய கீதத்தை முடிப்பதுதான், பாடுவதுதான் வழக்கம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு தகுதியற்ற மேதகு என்று சொல்லுகிற ஆளுநர் பொறுப்புக்கு அருகதையற்ற RSS பயிற்சி பெற்ற சனாதன கொள்கையை தன் ரத்த நாணங்களில் ஏற்றிக் கொண்டிருக்கிற சாதி மத போதை பித்திலே ஆடிக்கொண்டிருக்கிற ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்கள் 2 ஆண்டுகளாக 2024 தொடக்கத்திலும் சரி, 2025 ஆண்டு தொடக்கத்திலும் மரபுபடி ஆளுநரை ஒரு மாநிலத்தினுடைய பேரவைத் தலைவர் சபாநாயகர் அழைத்து வந்து கூட்டத்தொடரை தொடங்குவது வழக்கம். இதுதான் 1952 இருந்து 2023 வரையிலும் நடைமுறையில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய இனத்திற்கு பகையாக இருந்த ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த ராஜாஜி காலத்தில் கூட தமிழ்தாய் வாழ்த்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு பக்தவச்சலம், காமராஜர், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று 75 ஆண்டு காலம் சட்டமன்ற வரலாற்றில் சட்டமன்ற கூட்டத்தொடர் துவங்குகின்ற பொழுதெல்லாம் ஆளுநர் உரை நிகழ்த்துவதற்கு முன்பு தமிழ்தாய் வாழ்த்தை கூறிவிட்டு ஆளுநர் நடப்பு ஆண்டுக்கான கொள்கையை, ஓராண்டுக்கான நிதி நிலையை விளக்கத்தை வாசித்துவிட்டு அரசு எழுதி கொடுப்பதை அப்படியே படித்துவிட்டு சொல்வதுதான் ஆளுநர் என்பதற்கான பணி, கடமை, அதுதான் அவருக்கான பொறுப்பு. ஆனால் இன்றைக்கு தமிழகத்திற்கு வந்திருக்கிற ஆளுநர் குறிப்பாக 2024-25, இந்த 108க்கு கொஞ்சம் வழி விடுங்க, காவல்துறை அதை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க.
இருக்கிறாங்க காவல்துறை இருக்குது.
ஆளுநர் அவர்கள் நேற்றைய தினம் சட்டமன்றத்திற்கு 2025 புத்தாண்டிலே வருகிறார். ஊடகத்தில் இருக்கிற நடுநிலையாளர்களை பார்த்து கேட்கிறேன், கள்ளக்குறிச்சியில் இருக்கிற திராவிட தமிழ் சமுதாயத்தை பார்த்து கேட்கிறேன், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அப்பாவு அவர்கள் முந்தா நாள் போய் சபாநாயகர் ஆளுநர் மாளிகையிலே சந்தித்து அழைப்பு கொடுத்து கூட்டத்தொடருக்கு அழைக்கிறார்கள். நீங்களும் வருகிறீர்கள். வருகிற பொழுது உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது, மரியாதை வழங்கப்படுகிறது, காவல்துறை அனுமதிப்பு வழங்கப்படுகிறது. இத்தனையும் நடந்து வந்த மாத்திரத்திலே இன்றைய நடப்பாண்டுக்கான அறிக்கையை வாசிக்காமல் தேசிய கீதத்தை, அதாவது ஜனகண மனகதி சொல்றோம்ல தேசிய கீதம், அதை முதல்ல சொல்லுங்க, தமிழ்தாய் வாழ்த்தை பின்னுக்கு சொல்லுங்கள் என்று நாவு கூசாமல் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் வாழ்ந்த மண்ணில், பேரறிஞர் அண்ணா ஆண்ட மண்ணில் அரை நூற்றாண்டு காலம் கழகத்திற்கு தலைமையேற்று 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து எண்ணற்ற திட்டங்களை தீட்டி இந்திய துணைக்கண்டம் தாண்டி உலகுக்கே கொள்கையை கற்றுக் கொடுத்த கலைஞர் இருந்த அமைச்சரவையில் பேரவையில் RN Ravi என்கிற ஒரு அழுக்கு பிண்டம் தமிழ்தாய் வாழ்த்தை பின்னுக்கு தள்ளுகிறார் என்றால் தமிழனிடத்திலே உணர்ச்சி இல்லையா? மான உணர்ச்சியை, தன்மான உணர்ச்சியை, தமிழை, தமிழனுடைய மரபை கொச்சைப்படுத்துகிற ஆளுநரை திரும்ப பெறாமல் மத்தியில் இருக்கிற மோடி அரசு இன்றைக்கும் அவருக்கு கால நீட்டிப்பு செய்து தமிழகத்தில் குறை காண முடியாத திராவிட மாடல் ஆட்சியில் ஏதேனும் ஒரு குற்றத்தை, ஒரு கலவரத்தை, களங்கத்தை உருவாக்கி அதன் பொருட்டு ஆட்சியை கலைத்திட வேண்டும், எப்படியாவது காவி பயங்கரவாதத்தை விதைத்திட வேண்டும் என்று மத கலவரத்தை தூண்டி பார்த்தார்கள், சாதி கலவரத்தை தூண்டி பார்த்தார்கள், மொழி ஊடுருவலை செய்து பார்த்தார்கள். எல்லாவற்றையும் கடந்து தாங்கி நின்று கலைஞரின் பிள்ளை அல்லவா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநருக்கு சவாலாக, மத்தியில் இருக்கிற மோடிக்கு சிம்ம சொப்பனமாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 400 இடங்களை பெறுவோம் என்று இருமாப்போடு ரோடு ஷோ மாறி மாறி அமித்ஷாவும் மோடியும் அண்ணாமலை பேச்சை கேட்டு தெரு தெருவாக படம் காட்டியும் இந்திய துணைக்கண்டத்தில் 36 மாநிலத்தில் 40 நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு இடத்தில் கூட பாரதிய ஜனதா கால் பதிக்க முடியாமல் வேரோடும் வேரடி மண்ணோடும் துடைத்தெறிந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் அண்ணன் ஸ்டாலின், திராவிட மாடல் ஆட்சி. இந்த மண்ணில் ஆளுநராக இருக்கிற ஆளுநர் RSS Ravi அவர்களே, தமிழ்நாட்டினுடைய உணர்ச்சியை, மொழி பற்றை, கிளர்ச்சியை புரியாமல் நீங்கள் இன்றைக்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உடம்பெல்லாம் மூளை என்று சித்தரித்துக் கொண்ட ராஜகோபாலாச்சாரி 53 குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த பொழுது பெட்ரோலும் தீப்பந்தமும் தயாராகட்டும், ராஜகோபாலாச்சாரி, என் நண்பர் ராஜகோபாலாச்சாரி சாதிய கொடுமையோடு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து அப்பன் தொழிலை அவனவன் செய்ய வேண்டும், ஆரிய பார்ப்பான் படிக்க வேண்டும் என்கிற குலக்கல்வி திட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் அக்ரஹாரம் இருக்காது, பெட்ரோலும் தீப்பந்தமும் தயாராகட்டும் என்று தந்தை பெரியார் பிரகடனப்படுத்தினார். நேரு அணைத்தார், அம்பேத்கர் பேசினார், காமராஜர் பஞ்சாயத்து செய்தார், பெரியார் திரும்ப பெற மாட்டார், முடிந்தால் குலக்கல்வி திட்டத்தை திரும்ப பெறு என்று சொன்ன மாத்திரத்திலே ராஜகோபாலாச்சாரி ஆட்சியை விட்டு திரும்ப போனார். அதற்கு பிறகுதான் காமராஜரை தந்தை பெரியார் முதலமைச்சர் ஆக்கினார். வரலாறை புரிந்து கொள்ளுங்கள். ஆணவம் பிடித்த ராஜகோபாலாச்சாரியை திரும்ப அனுப்பிய மண்ணுதான் இந்த தமிழ்நாடு. ஆளுநர் RSS Ravi அவர்களே புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு எத்தனையோ இந்தி திணிப்புகள், வடக்கே இருந்து வருகிற வஞ்சக குண்டுகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி இந்திய துணைக்கண்டத்திலேயே சமூக நீதியை நிலைநிறுத்திய மண் தமிழ்நாடு, திராவிட அரசியல். புரிந்து கொள்ளுங்கள் ஆளுநர் ரவி அவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், அதிகாரம் இருக்கிறது, மக்களுக்கு பணியாற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்பதனாலே இன்றைக்கு கைகட்டி கொண்டு வாயை பொத்திக் கொண்டு வீதியில் நின்று இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சியாக இருந்து நீ தமிழை அவமதித்து தமிழ்தாய் வாழ்த்தை இரண்டாவதாக பின்னுக்கு தள்ளி தேசிய கீதத்தை நீங்கள் முன்னுக்கு தள்ள வேண்டும் என்று சொல்லி இருந்தால் ஆளுநர் ரவி கோட்டையிலிருந்து வெளியே வந்திருக்க முடியாது. திராவிட முன்னேற்றத்தில் இருக்கிற கடைசி தொண்டனுடைய உணர்ச்சி பொங்கிருக்கும், தடுத்து நிறுத்திருப்பார். எடப்பாடி போல கேவலமான அரசியல் நாங்கள் பண்ண தயாராக இல்லை. அவருடைய காலத்திலே இருந்த ராம் கோய்த் அவர்கள் கழிவறையை பார்க்கிறேன் என்று பெண்கள் கழிவறை பக்கம் போற பொழுது தடுத்து நிறுத்தியது நாங்கள். ஆனால் இன்றைக்கு வெட்கம் இல்லாமல் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் ஆளுநருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆளுநரை வக்காலத்து வாங்கி அரசியல் பண்ணுகிறோம் என்று தமிழையும் திராவிடத்தையும் எவன் படித்தாலும் தமிழ்நாடு மன்னிக்காது. குறிப்பாக பழனிசாமியை மன்னிக்கவே கூடாது, புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆளுநர் அவர்களே, மோடி அவர்களே, ஒன்றை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். திராவிட மண்ணில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரால் பண்படுத்தப்பட்ட நாடு இந்த நாடு. பண்படுத்தப்பட்ட அரசியலை பின்பற்றுகிற மக்கள் வாழ்கிற மண் இந்த மண். அதற்கு சாட்சியாக தான் 2024இல் 40 தொகுதியை தந்திருக்கிறோம். 2026இலும் 96இலே ஜெயலலிதாவிற்கு என்ன பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தார்களோ அது 2026இல் பாரதிய ஜனதா அண்ணாமலைக்கும் பழனிசாமிக்கும் தந்து மீண்டும் 10 ஆண்டு கால ஆட்சி தொடரும். அது திராவிட மாடல் ஆட்சி. 234 சட்டமன்ற தொகுதியில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும், வெற்றி பெற வைத்தாக வேண்டும். இது அரசியலுக்காக அல்ல, மொழி பாதுகாக்க வேண்டும். வருகிற திங்கள் 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த தியாகிகள் தேக்கமர உடலை தீயிக்கு இரையாக்கி அம்மா அம்மா என்று கதறி தன்னுடைய உடலை மெழுகுவத்தியாக எரிந்து அந்த சுடர் விட்டு உயிர் போகிற பொழுது கூட இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று மொழிக்கு தியாகம் செய்து நூற்றுக்கணக்கானவன் செத்து மடிந்த மன்னடா RN Ravi அயோக்கிய பயல தமிழ்நாடு. மொழிக்கு உயிர் தியாகம் செய்த ஒரே நாடு தமிழ்நாடு. தமிழன் எங்கள் உணர்வு, எங்கள் பேச்சு, எங்கள் சுவாச காற்று, எங்கள் இரத்த நாணங்கள் அத்தனையும் தாயை பறித்தாலும் தமிழை பறித்தால் விடமாட்டேன் என்று வாழ்கிற மண் இந்த மண்.
இந்த மண்ணில் தமிழ்தாய் வாழ்த்தை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று ஆளுநர் விரும்புகிறார்கள். நடுநிலையாளர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களிடத்திலே இந்த கோரிக்கை வைக்கிறேன். கள்ளக்குறிச்சியில் வாழுகிற மக்களே, ஏதோ வணிகம் செய்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல், பொருளாதாரத்தை ஈட்டினோம் வசதியாக வாழ்ந்தோம் என்று இல்லாமல் நடுநிலையோடு செல்லுங்கள். ஆபத்து வந்திருக்கிறது. ஆர்.என். ரவி மூலம் RSS கால் பதிக்க பார்க்கிறது. அண்ணாமலை போன்ற பைத்தியக்காரன் சாட்டையில் அடித்துக் கொண்டு 2000 ஆண்டு கால அடிமையை இன்றைக்கு விதைக்க விரும்புகிறார்கள். இதையெல்லாம் சனாதன சக்திகள் இதை முறியடித்து இன்றைக்கு தமிழருக்கும் திராவிடத்திற்கும் கேடயமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஆட்சியில் என்ன குறை கண்டுபிடித்தார்கள்? குறை கூற முடிவதற்கு எந்த குற்றமும் இல்லாத காரணத்தினாலே எதை எதையோ புது புதிதாக கண்டுபிடித்து இந்த நாட்டு மக்களை குழப்பம் விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குழப்பத்திலிருந்து தெளிவு பெற வேண்டும். ஆர்.என். ரவி என்கிற RSS ரவியை, தமிழ்நாட்டிலே கலவரத்தை தூண்டுவதற்கு முயற்சி செய்கிற ஆளுநரை, பதவிக்கு தகுதியற்ற ஆளுநரை மத்திய மோடி அரசு திரும்ப பெற வேண்டும் என்றுதான் 24 மணி நேரத்தில் அவசரம் அவசரமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சோ லட்சம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞரின் உடன்பிறப்புகள் வீதிக்கு வந்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய உணர்ச்சியை, எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தகுதியற்ற ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களை மோடி அரசு உடனடியாக திரும்ப பெறாவிட்டால், நல்லா தெரிஞ்சுங்க, மத்திய ஒற்றர் மூலம் சொல்லிக் கொள்கிறேன், நாங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்கிற கடமை உணர்ச்சி எங்களுக்கு இருக்கிறது. ஆகையாலே எங்கள் மொழியை, உரிமையை இழக்க ஒருபோதும் நாங்கள் தயங்க மாட்டோம். இழந்துதான் பதவி என்றால் அந்த பதவி எங்களுக்கு கால் தூசு. ஆனால் ஒன்றை நான் சொல்லுகிறேன், புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் வேடிக்கை பார்த்தாலும் நடுநிலையாக இருக்கக்கூடிய இன்றைய இளைய சமுதாயம், தமிழ் உணர்ச்சியோடு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிற இந்த இளைஞர் கூட்டம், ஆளுநர் இனிமேல் மாளிகையில் இருந்து தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு போனாலும் பொதுமக்கள் தன்னெழுச்சியோடு அவரை சிறைப்பிடிக்கிற நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அவரை சிறைப்பிடிப்போமா? தமிழை அவமதித்த ஆளுநரை சிறைப்பிடிப்போமா? அந்த நிலையை உருவாக்க வேண்டும். எனவேதான் இன்றைக்கு ஆளுநருக்கு எச்சரிக்கை விடுகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மத்திய அரசு, மோடி அரசு உடனடியாக ஆளுநரை திரும்ப பெற வேண்டும், அவரை பதவியிறக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இவ்வளவு எழுச்சியாக குறுகிய காலத்திலே கள்ளக்குறிச்சி இரண்டு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருடைய கட்டளையேற்று, கழக தலைவர், துணை முதல்வர், திராவிடத்தின் பிள்ளை உதயநிதி அவருடைய கட்டளையேற்று
பெருமதிப்பிற்குரிய
நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறையினுடைய அமைச்சர், இந்த தொகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு அவருடைய வழிகாட்டுதலோடு இரண்டு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர்கள் அண்ணன் உதயசூரியன், இளவல் வசந்தம் கார்த்திகேயனுடைய ஒருங்கிணைப்பில் ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெருமுயற்சியில் பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற கழக உடன்பிறப்புகளுக்கும் பொதுமக்களையும் உளப்பூர்வமாக பாராட்டி எனது கண்டன உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.